அதானியை கைது செய்ய வேண்டும், அதானி சம்பந்தமான வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வற்புறுத்தி பிரம்மாண்டமான கண்டன ஆர்ப்பாட்டங்கள் மாநிலம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலேயும் இந்த பிரச்சனை எழுப்பப்பட்டு பாராளுமன்றம் நடக்க விடாமல் நடத்தப்படாமல் தினந்தோறும் ஒத்திவைக்கப்படக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளிவந்த போதும் பாராளுமன்றத்தில் அதானி என்கிற பெயரை உச்சரித்த காரணத்திற்காகவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போது நியூயார்க் நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்திருக்கிற நிலையில் இந்திய பாராளுமன்றத்திலே இந்த பிரச்சனை எழுப்பப்படுகிற போதும் அதானியை காப்பாற்றுவது என்கிற ஒரே குறிக்கோளோடு ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாய தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனால் இந்தியாவில் ஒரே ஒரு முதலாளிக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் வழங்கப்படுகிறது, அதுதான் அதானி. இப்ப இருக்க எழுந்திருக்கக்கூடிய பிரச்சனை என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு, குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர் ஆகிய ஐந்து மாநிலங்களைச் சேர்ந்த இந்தியாவினுடைய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அமெரிக்காவில் முதலீடுகளை திரட்டுவது என்கிற ஒரு மோசடி குற்றச்சாட்டிலேதான் அதானி அவர்களுக்கு பிடிவாரண்ட் என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு வார காலமாக உலகமே அல்லோகலப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்திய நாடு முழுவதும் இதே பேச்சாக இருக்கிறது. தமிழ்நாடும் இதிலே பட்டியலில் இருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமாக எதுவுமே சொல்லாமல் ஏன் மௌனமாக இருக்கிறார் என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். சமீபத்திலே அவருடைய வெளி வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தின் போது அதானியோடும் ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக அரசின் சார்பிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அந்நிய நாட்டு முதலாளிகள் அல்லது இந்திய நாட்டினுடைய முதலாளிகளோடு செய்யப்படுகிற ஒப்பந்தங்கள் எல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பது மக்களுக்கு தெரிவிக்கப்படுவதே இல்லை. எல்லாமே மூடு மந்திரமா இருக்கு. ஒரு வெளிப்படை தன்மையோடு ஒரு நாட்டுக்கும் ஒரு முதலாளிக்கும், ஒரு மாநில அரசாங்கத்துக்கும் ஒரு முதலாளிக்கும், ஒரு இந்திய அரசாங்கத்துக்கும் முதலாளிக்கும் ஒப்பந்தம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அது தொழிற்சாலையாக இருக்கட்டும் அல்லது விநியோகமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது சம்பந்தமாக நாட்டு மக்களுக்கு தெரிந்து கொள்கிற உரிமை இருக்கிறதா இல்லையா? இங்க நியாயமான முறையிலும் நேர்மையாகவும் தான் அந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதை வெளிப்படையாக அறிவிப்பதற்கு ஏன் நீங்கள் தயங்குகிறீர்கள்? ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் தமிழ்நாடு முதலமைச்சரை கேட்டுக்கொள்ள விரும்புவது, அதானி பெயர் உலகம் முழுவதும் நாறிக்கொண்டிருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், மோடியினுடைய பெயர் உலகம் முழுவதும் நாறிக்கொண்டிருப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய் லஞ்சத்தில் தமிழ்நாடும் சம்பந்தப்பட்டிருக்கிறது, தமிழ்நாடு அதிகாரிகளும் வாங்கி இருக்கிறார்கள் என்று அமெரிக்க நீதிமன்றத்திலே, நியூயார்க் நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற குற்றப்பத்திரிகையிலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் அது சம்பந்தமாக குறைந்தபட்ச விசாரணைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட வேண்டுமா வேண்டாமா? தமிழ்நாட்டில் எவன் லஞ்சம் வாங்கியிருந்தாலும், ஏதோ எவ்வளவு பெரிய அதிகாரிகள் லஞ்சம் வாங்கியிருந்தாலும் அவர்கள் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்படுவார்கள் என்கிற அறிவிப்பை முதலமைச்சர் அவர்கள் வெளியிட வேண்டுமா வேண்டாமா? அதானி கைது செய்யப்பட வேண்டும் என்பது யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் லஞ்சம் வாங்கியவன் எவனாக இருந்தாலும், அது ஆந்திரா அதிகாரிகளாக இருந்தாலும், தமிழ்நாட்டு அதிகாரியாக இருந்தாலும், ஒரிசா அதிகாரிகளாக இருந்தாலும், எவனாக இருந்தாலும் அத்தனை பேரும் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவது, இந்த பிரச்சனையில சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கோருகிறது. அரசு ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் தப்பு செய்தால் அவருடைய வழக்குகளை சிபிஐ தான் விசாரிக்கும். பாச்சாத்து வழக்கை கூட இங்கு குறிப்பிட்டார்கள். பாச்சாத்து வழக்கிலே அதிகாரிகள் தான் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால்தான் அது சிபிஐ விசாரணைக்கு நாம் கோரி சிபிஐ என்பதை விசாரித்து அதிகாரிகள் அத்தனை பேரும் தண்டனை பெற்று சிறையிலே இருந்தார்கள். ஆகவே எந்த மாநில இது இரண்டாவது பல மாநிலங்கள் சம்பந்தப்பட்டதாக இந்த வழக்கு இருக்கிறது, பல நாடுகள் சம்பந்தப்பட்டதாக இந்த வழக்கு என்பது இருக்கிறது. ஆகவே உலக அளவில் போய் விசாரிக்க வேண்டியிருக்கிறது, பல்வேறு மாநிலங்களை போய் விசாரிக்க வேண்டியிருக்கிறது. உள்ளூர் போலீஸோ மற்ற துறையோ இதை விசாரித்தால் முழுமையான உண்மை என்பது வெளிவராது. இரண்டாவது, முழுக்க முழுக்க இது கிரிமினல் வழக்கு. இங்கேயும் லஞ்சம் கொடுக்கிறார், அங்கேயும் லஞ்சம் கொடுக்கிறார், இங்கே லஞ்சம் கொடுத்து அங்கே கூடுதலான முதலீட்டை ஈர்ப்பதற்கான மோசடியில் ஈடுபட்டார் என்பதுதான் குற்றச்சாட்டு. ஆகவே இத்தகைய சூழ்நிலையில் மத்திய புலனாய்வுத்துறை இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பத்திலிருந்தே வற்புறுத்தி கொண்டிருக்கிறது. ஐநூறு ரூபாய் லஞ்சம் வாங்கினவன, ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கினவன வெளு வெளுன்னு வெளுக்கிறான். அது பத்திரிகை பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் எல்லோருமே அஞ்சாயிரம் லஞ்சம் வாங்கினான்னு சொல்லிட்டு ஆள் அன்னைக்கு நாள் முழுக்க போடுறான். ஆனால் அதானி அவர்கள் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் லஞ்சம் மட்டுமே கொடுத்திருக்காரு. லஞ்சம் மட்டுமே ரெண்டாயிரம் கோடினா எத்தனாயிரம் கோடி ரூபாய் அதன் மூலமாக அவர் லாபம் பெறுவார், எத்தனாயிரம் கோடி ரூபாய் அதன் மூலமாக அவருக்கு வருமானம் வரும். இதையெல்லாம் கற்பனை கேட்டாது இப்படி இவ்வளவு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுப்பா நம்ம என்னைக்காவது நினைச்சு பார்த்திருப்போமா? ஐநூறு கொடுத்துற கேள்விப்பட்டிருக்கோம், ஐயாயிரம் கொடுத்துற கேள்விப்பட்டிருக்கோம், லட்சம் ரூபாய் கொடுத்தது கூட கேள்விப்பட்டிருக்கோம். ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒருத்தன் லஞ்சம் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட துறையில் லாபம் பெறுவதற்காக, கான்ட்ராக்டுகளை பெறுவதற்காக இப்படிப்பட்ட கேவலமான நடவடிக்கையில் ஒரு முதலாளி ஈடுபடுவான் என்பதை என்றைக்காவது நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா? ஆகவே உலகம் முழுவதும் உலகமயம் உலகமயம் சொல்லி இன்னைக்கு ஊழலை உலகமயமாக்கி இருக்கிறார் அதானி. அதுதான் நடந்திருக்கு. ஒரு அமெரிக்காவில் அமெரிக்காவில் மட்டும்தான் இன்னைக்கு பிடிவாரண்ட் போடப்பட்டிருக்கிறது. பல்வேறு நாடுகளோடு இவர் செய்திருக்கிற பல்வேறு ஒப்பந்தங்களில் இது மாதிரி என்னென்ன மோசடிகள் நடந்திருக்கிறது என்பது இனிமேதான் வெளிவரப்போகுது. அநேகமா அதானியினுடைய பொற்காலம் என்பது முடிந்து அவர் அஸ்தமனத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் என்பதற்கு இந்த நிகழ்வு என்பது மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் மோடி என்கிற ஒரு நபர் அவரை காப்பாற்றுவதற்கு தன்னுடைய சாம பேத தான தண்டம் என்று சொல்லக்கூடிய எல்லா வகையிலும் அவரை காப்பாற்றுவதற்கான அவர் முயற்சியில் ஈடுபடுவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை நமக்கு. ஏன்னா அவருடைய உற்ற நண்பர், உயிர் நண்பர், அவரால் தான் இவர் பிரதமராக என்று இவரே சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இவ்வளவு பெரிய தேசத்துக்கு பிரதமராக ஆகக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிற அதானியை நிச்சயமாக காப்பாற்றுவதற்கு எல்லா விதமான கேவலமான நடவடிக்கையிலையும் மோடி ஈடுபடுவார் என்பதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவேதான் பாராளுமன்றத்துக்குள்ளே அதானி என்கிற பெயரை உச்சரிப்பதற்கே கூட அனுமதிக்காமல் பாராளுமன்றமே நடக்காமல் போனாலும் பரவாயில்லை, அதானியை பற்றி இங்கே பேசக்கூடாது என்கிற முறையிலே தான் ஆட்சியாளர்களுடைய அணுகுமுறை என்பது, மத்திய ஆட்சியாளர்களுடைய அணுகுமுறை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பிரச்சனையில் இனிமே அமெரிக்காவுக்கு இருந்தாலும் போவானா, போனா பிடிச்சிருவாங்க. பிடிவாரண்ட்ல போட்டிருக்கு, நீதிமன்றத்துடைய பிடிவாரண்ட் என்பதனால அதானி இனிமே அமெரிக்காவுக்கு போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஒருவேளை அமெரிக்க போலீஸ் இங்க வந்து கைது பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு தெரியல. இவன் இருந்தாலும் இன்னும் அமெரிக்கா பக்கம் கால் எடுத்து வைக்க மாட்டான். அது ஜாமீன் கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. இப்ப என்ன அதானி குடும்பத்திலேருந்து சொல்றானுவ, இது இந்தியாவுக்கு எதிரான சதி. இதே பொழப்பு ஒருவனுக்கு. முதலாளிக்கு எதிராக ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வந்தா, ஒரு புகார் வந்தா உடனே இது நாட்டுக்கு எதிரான சதி, இந்தியாவுக்கு எதிரான சதி, இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு எதிராக உலக நாடுகள் சதி செய்கிறது. இப்படியே ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்த போதும் இப்படியே தான் சொன்னார். இப்போதும் அத்தகைய கதையை அவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள். அது நாட்டுக்கு ஆபத்தா இல்லையான்னு நாங்க பாத்துக்கிறோம். லஞ்சம் கொடுத்தது உண்மையா இல்லையா, லஞ்சத்தின் மூலமாக கான்ட்ராக்ட் பண்றது உண்மையா இல்லையா, இதன் மூலமாக அதீதமான எவ்வளவு எத்தனாயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை பெறுவதற்கு அவர் முயற்சித்தார் அல்லது பெறுவதற்கு இருந்தார் என்கிற விவரங்களை முதல்ல நீங்க வெளியிடுங்க. அவன் பிடிவாரண்ட் ஒண்ணு சும்மா போடல. சாகர் அதானியினுடைய செல்போனில தமிழ்நாட்டில், ஆந்திராவில், ஒரிசாவில், மற்ற பல மாநிலங்களில் எந்தெந்த அதிகாரிக்கு எவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டது என்பதற்கான விவரத்தை பூரா அவன் நோட் பண்ணி வச்சிருக்கான், சேவ் பண்ணி வச்சிருக்கான். அதை கைப்பற்றியதற்கு பிறகுதான் சார்ஜ் ஷீட் என்பது அங்கே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, பிடிவாரண்ட் என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய முதலாளிக்கு, ஆளுங்கட்சியினுடைய உற்ற துணைவனாக இருக்கக்கூடிய ஒரு முதலாளிக்கு எதிராக நியூயார்க் நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பிக்கிறது என்று சொன்னால் எந்த விதமான அடிப்படை ஆதாரம் இல்லாமல் பிடிவாரண்ட் பிறப்பிக்க முடியுமா? அப்படி பிறப்பிக்க அப்படி பிறப்பிச்சிருவாங்களா? ஆகவே எல்லா விதமான, ஏன்னா நாலு வருஷமா இது நடந்துகிட்டு இருக்கு. ஏதோ முந்தா நாள் கண்டுபிடிச்சு நேத்து போடல பிடிவாரண்ட். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கடந்த நான்கு ஆண்டு காலமாக இந்த லஞ்சம் கொடுக்கிற வேலையும் இந்த மாதிரியான பேச்சுவார்த்தை என்பதும் தொடர்ந்து நடைபெற்று இறுதியாகத்தான் இந்த முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார். ஆகவே நீதிமன்ற பிடிவாரண்ட் பிறப்பித்ததுக்கு பிறகும் கூட இந்தியாவில் நாங்கள் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டோம். நான் என்ன கேட்க விரும்புறேன், இதே எதிர்கட்சியை சார்ந்த ஒரு அமைச்சரோ எதிர்கட்சியை சார்ந்த வேற ஒருத்தரோ இந்த மாதிரி ஒரு தப்பு செஞ்சான்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குன்னு வச்சுங்க, இந்நேரம் அமலாக்கத்துறை அலறி அடிச்சுட்டு வந்திருப்பான். ஆயிரக்கணக்கான கார்களோட வந்து இவங்களை புடிச்சு கொண்டு போய் விசாரணை என்ற பேர்ல இந்நேரம் இந்த ஒரு வாரமா சோறு தண்ணி கொடுக்காம உட்கார வச்சிருப்போம். ஆனா அதானி என்பதனால இந்த அமலா அமலாக்கத்துறைக்காரன் இன்னைக்கு என்னமோ அதுல பாதாளத்துக்கு போயிட்டானான்னு தெரியல. ஆள் எங்க இருக்காங்கன்னு தெரியல. அவங்க பேரே அடிபட மாட்டாங்க. அமலாக்கத்துறை வர மாட்டாங்குது, சிபிஐ வர மாட்டாங்குது, பொருளாதார பொருளாதார குற்றப்பிரிவு விசாரிக்கக்கூடிய துறை என்ன செய்யுதுன்னு தெரியல. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு மோடி. ஆகவே இதற்கு எதிராக இந்திய மக்கள் கிளர்ந்தெழுவதன் மூலமாகத்தான் மோடியினுடைய மௌனத்தை உடைக்க முடியும், அதானியை கைது செய்ய வைக்க முடியும். ஆகவே இது போன்ற ஆர்ப்பாட்டங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி துவக்கி இருக்கிறது. ஆனா மற்ற கட்சிகள் பூரா ஏன் சும்மா இருக்காங்கன்னு தெரியல எனக்கு. இந்த வீராதி வீர வீரபத்திர பேரன்னு ஒருத்தர் ஊழலை ஒழிக்கிறதுக்கு புதுசா முயற்சிருக்காரு. ஆமா, சமீபத்துல தான் விக்கிரவாண்டியில ஒரு மாநாட்டுலாம் நடத்தினார். ஊழலை ஒழிக்கிறது மட்டும்தான் என்னுடைய ஒரே வேலை, அதை ஒழிக்காம உயிரே போகாது என்றெல்லாம் புழங்கினார். நானும் ஒரு வாரமா பேப்பரை பாக்குறேன், டிவியை பாக்குறேன், சமூக வலைதளத்தை பாக்குறேன். இந்த விஜய் என்றாலும் வீட்டுல ஒருவேளை ஊர்ல இல்லையோ என்னமோ தெரியல. உலகத்துல எங்க இருந்தா கூட கருத்து சொல்லலாம்ல, நாட்டுல இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, வெளிநாட்டுக்கு போயிருந்தா கூட ஷூட்டிங்ல இருந்தா கூட ஊரே அல்லோலப்படுது, உலகமே அல்லோலப்படுது. இப்படி ஒரு சம்பவமே இப்படி ஒரு செய்தியே தெரியாத மாதிரி சும்மாவே இருக்கிறாரு. ஊழல ஒழிக்கிறது தவிர எனக்கு வேற வேலையே இல்லைன்னு சொல்லி சவடால் விட்டுட்டு இருக்காரு. அவர் சவடால் விட்டது உங்களுக்கு எல்லாம் தெரியும். விக்கிரவாண்டியில சவடால் விட்டுட்டு ஒருவேளை இந்த மாதிரி மிகப்பெரிய ஊழல்லாம் அவர் எதுக்க மாட்டாரு போடுறது. சில்லறை சில்லறை ஊழல்களை மட்டும்தான் அவர் எதிர்ப்பாரா இல்லையான்னு தெரியல. உயிர் உடன்பிறப்புகளா என்னமோ ஒண்ணு சொன்னார் அவரு புதுசா. ஒருவேளை அவங்க யாராவது விளக்கனா நல்லது. ஏன் விஜய் வந்து இவ்வளவு பெரிய ஊழல் சம்பந்தமாக ஊழல் ஒழிப்பு வீரர் ஏன் வாயை மூடிக்கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு வந்து தெரியல. ஒருவேளை அவர் தனியார் துறையை பத்தி நான் பேச மாட்டேன்னு அதுல ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்காரு விக்கிரவாண்டியில. தனியார் துறையில எது நடந்தாலும் நாங்கள் பேச மாட்டோம், தலையிட மாட்டோம் என்றெல்லாம் அவர் விழுப்புரத்திலே விக்கிரவாண்டியிலே பேசியிருந்தார். ஒருவேளை இதுவும் தனியார் துறை சம்பந்தப்பட்டதுன்னு நினைச்சிட்டாரான்னு தெரியல. அதானி என்பதனால இதுவும் தனியார் துறை சம்பந்தப்பட்டதுதான், ஆகவே இதை பத்தி நம்ம பேச வேணாம்னு கொள்கை பூர்வமா ஏதாவது முடிவு எடுத்திருக்காரான்னு எனக்கு தெரியல. ஆனா ஐயா விஜய் அவர்களே, இது அதானி சம்பந்தப்பட்டது, தனியார் முதலாளி சம்பந்தப்பட்டது பிரச்சனை அல்ல. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுடைய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து சூரிய ஒளி மின்சார விநியோகத்தை நாங்கள் இவ்வளவு பெற்றிருக்கிறோம், இவ்வளவு கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்களை செய்திருக்கிறோம் என்று பொய்யான தகவல்களை அமெரிக்காவில் கொடுத்து அமெரிக்க பங்குச்சந்தையில் அதானி நிறுவனத்தினுடைய பங்குகளை எல்லாம் உயர்த்தி அதன் மூலமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலாளிகளிடமிருந்து மோசடியாக முதலீட்டை ஈர்த்திருக்கிறார் என்பதுதான் குற்றச்சாட்டு. ஆகவே இது பிரைவேட் லிமிடெட் கம்பெனி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. லஞ்சம் வாங்கியிருக்க நம்ம ஊர் அதிகாரி, நம்ம மாநிலத்தினுடைய பல்வேறு இந்தியாவுடைய பல்வேறு அதிகாரிகள், அதிகாரிகளுக்கே இவ்வளவு கொடுத்திருக்கானா அது எங்கெங்க போச்சுன்றது விசாரிச்சாதான் தெரியும். அதிகாரி வாங்கி அவ்வளவும் அவனே பாக்கெட்ல அமுக்கிக்குவான். அவ்வளவு துணிச்சலா இருக்க அதிகாரிகளுக்கு, மற்றவர்களுக்கு தெரியாமல் இன்னும் வேற எங்கெங்கெல்லாம் அந்த பணம் போச்சு என்பதெல்லாம் கண்டுபிடிக்கணும். ஆகவேதான் சிபிஐ ஒப்படைக்கணும்னு சொல்றோம். நாங்க ஏதோ சிபிஐ ஒப்படைக்கின்றது எவனுக்கு அது போச்சுன்னு தெரியணும், இந்த லஞ்சம் வாங்குறது மூலமாக எத்தகைய ஒப்பந்தத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பது தெரியணும். இந்த மாதிரி இவ்வளவு வில்லங்கங்கள் இதுக்குள்ள இருக்கு. நாங்க ஏதோ சிபிஐ விசாரணை கேட்கறதுக்காக கேட்கல. சிபிஐ விசாரிச்சாலும் முழு உண்மை வந்துடலாம், எங்களுக்கு ஒண்ணும் நம்பிக்கை இல்ல. இப்ப ஹிண்டன்பர்க் அறிக்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, செபியே விசாரிக்கணும், எவன் ஊழலுக்கு துணை போனானோ எவன் மோசடியில சம்பந்தப்பட்டிருக்கானோ செபியே விசாரிக்கட்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றமே சொல்லி வச்சுன்னு ஊர் பூரா பேச ஆரம்பிச்சு. செபி என்ன சொல்லிட்டான், அப்படி எதுவுமே நடக்கல, அவரை மாதிரி சுத்த சுயம் பிரகாசத்தை யாருமே கிடையாது இந்தியாவில, அவன் ஹரிச்சந்திரனுடைய அடுத்த வீட்டுக்காரன் அப்படின்னு சொல்லி ஒரே தான் ஒரு சர்டிபிகேட் கொடுத்து அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையை அப்படியே மயானத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதாவது நீதிமன்றம், நாடாளுமன்றம், அரசு அனைத்துமே அவருடைய அதானியுடைய பாக்கெட்டில் இருக்கிறது என்பதற்கு இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் உதாரணமாக இருக்கிறது. ஆகவே இத்தகைய சூழ்நிலையில் நாம் செய்ய வேண்டியதெல்லாம், இந்த மின்சாரம் என்பது தனியார் மயமானால் என்ன ஆகும் என்பதற்கு இப்ப ரெண்டாயிரம் கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்து ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறான்னா அவன் எவ்வளவு கட்டணத்தை ஏத்துவான், மின் விநியோகத்துல எவ்வளவு மோசடி நடக்கும், எவ்வளவு கட்டண உயர்வு நடக்கும், அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது ஏதோ நமக்கு சம்பந்தம் இல்லாதது மாதிரியும், அது ஏதோ அதானிக்கு அமெரிக்காவுக்கு சம்பந்தமானது, அதானிக்கு மோடிக்கு சம்பந்தமானது, நமக்கு ஏதோ சம்பந்தம் இல்லைன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. இந்த கமிதியில ஒரு மிகப்பெரிய சோலார் பேனல் என்பது அதானி தான் போட்டிருக்காரு. ஒரு இருபத்தையாயிரம் ஏக்கர் நிலத்தை அபகரித்து ஒரு மாபெரும் சோலார் மின்சாரம் தயாரிப்பதற்கான ஒரு யூனிட் என்பது அங்கே போடப்பட்டிருக்கிறது. ஒரு அடிமாட்டு விலைக்கு விவசாயிகளிடமிருந்து ராமநாதபுரத்துல நிலத்தை எவன் வாங்குவான்? யாராவது வாங்குவானா? அங்க போய் அங்க தண்ணி கிடையாது, நல்ல மண்ணு கிடையாது, அதனால அங்க யாரும் நிலத்தை வாங்குறது இல்லை. இவன் போனோம்னா நம்ம விவசாயி போற ஐயா மவராசா வான்னு சொல்லிட்டு வாரி கொடுத்துட்டான். அவன் கேட்ட விலைக்கு கொடுத்துட்டான். இது அது ரெண்டாவது வீட்டுக்கு வேலை தர்றேன், இங்க சோலார் மின்சாரம் இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர்ல பெரிய சூரிய ஒளி மின்சார தயாரிப்பு நிறுவனம் வருகிறது என்றால் பல்லாயிரக்கணக்கான பேத்துக்கு வேலை கிடைக்கணும், இல்லாதது பொல்லாது சொல்லி விவசாயிகளுக்கு பூரா நிலத்தை வாங்கி சோலார் அமைக்கிற வரைக்கும் தான் வேலை. சோலார் போட்டு முடிச்சதுக்கு பிறகு அதுக்குள்ள என்ன வேலை இருக்கு? வாட்ச்மேன் வேலை மட்டும்தான் இருக்கு. ஒரு கேட்டை போட்டிருக்கான், கேட்ல வாட்ச்மேன் ரெண்டு மூணு ஷிப்டுக்கு ஆள் இருக்கிறான், அவ்வளவுதான் வேலை. உள்ள போய் ஊனு ஒண்ணு சூரிய சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் தயார் பண்றதுக்கு பெரிய தொழிலாளர்களுடைய பங்களிப்பு என்பதெல்லாம் தேவையில்லை. கடைசியில எதுவுமே இல்லாமல் நிலத்தை இழந்து விட்டு அங்க இருக்கக்கூடிய ஆள் பூரா சிங்கப்பூருக்கு போயிட்டு இருக்கான் பிழைக்கிறதுக்கு. இப்ப அதுதான் மிச்சம். பேருக்கு முன்னாடி சிங்கை சிங்கராஜன் போட்டுக்கிறது தவிர வேற ஒண்ணும் கிடையாது. இவன் இந்த மாதிரி நான் என்ன கேட்க விரும்புறேன், ஒரு மிகப்பெரிய பணக்காரன், மிகப்பெரிய முதலாளி, உலகத்துல பெரிய முதலாளி, இந்தியாவுல ஒரு மூன்றாவது பெரிய பணக்காரன், எதுக்காக திரும்ப திரும்ப மேலும் மேலும் இவ்வளவு சொத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கிற? என்ன பண்ண போற? ஒருவேளை ஒரு நாளைக்கு முப்பது வேளை சாப்பிடுவானா இருந்தாலே அவன் குடும்பம் பூரா முப்பது வேளை சாப்பிடுமா? முப்பது கோட்டு போட்டு திருறானா? நான் ஒரே செருப்பு தான் போட்டிருக்கேன், அவன் நாளைக்கு செருப்பு போட்டு நடக்கிறானா? என்னத்துக்கு பண்ண போறான்? எதுக்கு இப்படி மோசடித்தனம், முள்ளமாரித்தனம், முடிச்ச விக்கித்தனம் இவ்வளவும் ஒரு முதலாளி பண்ணி பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்து சேர்த்து என்னதான் பண்ண போற? எரிப்பாங்க இல்லைன்னா புதைப்பாங்க, வேற ஒண்ணு. உன்னைய மட்டும் என்ன பாடம் பண்ணி லெனின் மாதிரியா வைக்க போறாங்க? உன்னையும் எரிக்கவோ புதைக்கவே தான் போறாங்க. எதுக்கு இப்படி கிடந்து அலையிற? பணவெறி பிடிச்சி அலைகிற, பண பசி பிடிச்சி அலையிற. கைகால் இல்லாமல் நிறைய மனிதர்கள் பிறந்திருக்கிறார்கள். வயிறு இல்லாம எவனாவது பிறந்திருக்கானா? யாருமே பிறக்கல. வயிறு இல்லாம யாருமே பிறக்கிறது கிடையாது. அதனால வயிறு இருந்தா பசின்னு இருக்கும், பசின்னு இருந்தா சாப்பிடணும். ஆனா மூணு வேளை தான், அல்ல ஆறு வேளை சாப்பிடு, அறுபது வேளை கூட சாப்பிடு. ஆனா நீ சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்கள் பல நூறு தலைமுறைக்கு போதுன்ற அளவுக்கு இருக்கிற போது எதுக்கு இந்த மாதிரியான கேவலமான நடவடிக்கைகளில் எல்லாம் ஆட்சி அதிகாரம் தங்கள் கையிலே இருக்கிறது, ஆட்சியாளர்கள் தனக்கு உற்ற துணைவனாக இருக்கிறார்கள் என்பதை பயன்படுத்தி உலகம் முழுவதும் இந்தியாவுடைய மானம் என்பது இன்றைக்கு கப்பல் ஏறி இருக்கிறது. ஆனா அதை பற்றியெல்லாம் மோடிக்கு கவலையே கிடையாது. அதை பற்றியெல்லாம் மோடிக்கு கவலையே கிடையாது. அவருடைய ஒரே கவலை அதானி காப்பாற்றப்பட வேண்டும் என்பதை தவிர வேற நாடு நாசமாக போறதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடிய ஆள் அல்ல பிரதமர் மோடி அவர்கள். ஆகவே இதற்கு எதிராக நம்முடைய வலுவான பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் எடுத்து செல்வதன் மூலமாக ஒருவேளை கஞ்சிக்காக மக்கள் ஆளாய் பறைந்து கொண்டிருக்கிற போது இப்படி பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை ஒரு சூரிய ஒளி மின்சாரம் வழங்குகிற ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் ஒருவனால் ஊழல் செய்ய முடியும், லாபம் சம்பாதிக்க முடியும் என்று சொன்னால் இந்த நாட்டு மக்கள் அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க கூடாது என்கிற முறையில் நம்முடைய பிரச்சாரத்தை வலுவாக எடுத்து செல்வோம். மக்களுடைய பெரும் கிளர்ச்சியை ஏற்படுத்துவோம். அதன் மூலமாக அதானியோடு சேர்த்து மோடியையும் வெளியேற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.